vilangugal ulagam. மனிதன் வந்து முதல் முதல்ல எங்கே தான் வாழ்ந்தாங்கன்னா காடுகளில் தான் வாழ்ந்தாங்க. அதனால மனிதனோட முதல் இருப்பிடம் வந்து காடாக தான் இருந்திருக்கு. முண்டந்துறை புலிகள் காப்பகத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இதோட சிறப்புகள் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து ரெண்டாவது மிகப்பெரிய காப்பகமாக இருக்குது இந்த முண்டந்துறை புலிகள் காப்பகம். இது வந்து எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. இங்கே யானை, புலி, சிறுத்தை, மான், கரடி, காட்டு மாடு போன்ற விலங்குகள்லாம் இங்கே இருந்து இருக்குது. ஆ யானைகளில் வந்து ஆசிய யானை, ஆப்பிரிக்க யானை அப்படின்னு சொல்லி ரெண்டு யானைகள் இருக்குது. ஆசிய யானைகளில் வந்து ஆண் யானைக்கு வந்து தந்த தந்தம் இருக்கும், பெண் யானைக்கு தந்தம் இருக்காது. ஆனால் ஆப்பிரிக்கா யானையில் வந்து ரெண்டு யானைகளுக்குமே, ஆண் பெண் இரண்டுக்குமே தந்தம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அதோட உயரம், நிறம், அதோட நகம் இதுகள்லையும் சில வேறுபாடுகள் வந்து இருக்கும். அதை வச்சும் நம்ம ஆசிய யானையா ஆப்பிரிக்க யானையா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து யானைகள் வந்து எப்போதுமே கூட்டமாக தான் இருக்கும். அந்த கூட்டத்துக்கு யார் தான் தலைமை வகிப்பா அப்படின்னு சொன்னால் ஒரு பெண் யானை தான் வந்து தலைமை தாங்கும். அடுத்து யானைகள் வந்து எதுக்காக ஒரு இடத்துக்கு வந்து இன்னொரு இடத்துக்கு இடம் பெயருது அப்படின்னாக்கா தண்ணீருக்காகவும் உணவு தேவைக்காகவும். அடுத்து ஒரு யா ஒரு யானை வந்து ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது கிலோ புல்லும் இரநூத்தம்பது கிலோ புல், இலை அந்த மாதிரி உணவுகளையும் சாப்பிடுது. புல், இலை, தழைகளை வந்து இரநூத்தம்பது கிலோ அளவுக்கு ஒரு நாளைக்கு சாப்பிடுது. தண்ணி வந்து அறுபத்தஞ்சு லிட்டர் வந்து தண்ணி குடிக்குது. யானை வந்து மிகுந்த நினைவாற்றல் கொண்ட விலங்காகவும் பாசம் நிறைந்த பாசம் நிறைந்த விலங்காக கூட இருந்திருக்கு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து யானைக்கு வந்து கண் பார்வை குறைவு கண் பார்வை குறைவு ஆனால் கேட்கும் ஆற்றலும் மோப்ப ஆற்றலும் வந்து அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த தெரிந்து கொள்வோம் அப்படிங்கிற இந்த பாக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் வந்து மேட்டுப்பாளையம். கோவை மாவட்ட மாவட்டத்தில் மேட்டுப்பாளையத்தில் வந்து வனக்கல்லூரி இருக்குது. அடுத்து அதே கோவையில் வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் வந்து இளநிலை வா வான வனவியல், முதுநிலை வனவியல், பிஎஸ்சி ஃபாரஸ்ட்ரி, எம்எஸ்சி ஃபார ஃபாரஸ்ட்ரி படிப்புகளும் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து யானையை பற்றி முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து கரடி. கரடி வந்து ஒரு அனைத்துண்ணியாக இருக்குது. அதோட உணவுகள் என்ன அப்படின்னாக்க பழங்கள், தேன் போன்றவற்றை உண்பதற்காக அது வந்து மரங்களில் ஏறுது. வேற உதிர்ந்த மலர்கள், காய்கள், கனிகள், புற்று ஈசல் அதை வந்து தேடி உண்ணக்கூடியது. கரையான் தான் அதோட மிக பிடித்த உணவு. கரடியோட மிக பிடித்த உணவு எது அப்படின்னாக்கா கரையான். கரடியோட உடலை போர்த்தி இருக்கக்கூடிய அந்த அடர்ந்த முடிகள் தான் வந்து தேனீக்களிடமிருந்து அதனை காப்பாற்றுகிறது தேன் எடுக்கிறப்போ. அடுத்து நன்கு வளர்ந்த கரடி வந்து நூற்றி அறுபது கிலோ எடை வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து புலி. புலி வந்து மனிதர்களை வந்து தாங் தாக்குவது கிடையாது. அது வந்து இரவில் மட்டுமே வேட்டையாடும் தன்மை கொண்டது. புலி வந்து எப்போ தான் வேட்டையாடும் அப்படின்னா இரவில் மட்டும்தான் வேட்டையாடும். அடுத்து புலிகள் வந்து தனது வா தனித்து வாழும் இயல்புடையது. ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள வந்து ஒரு புலி மட்டுமே வாழக்கூடியது. மற்ற புலிகள் வந்து அந்த எல்லைக்குள்ள வந்து வரக்கூடாது. இந்த மத் இங்கே இருக்க புலிகளும் அடுத்த எல்லைக்குள்ள வந்து செல்லாது அப்படின்னு சொல்கிறாங்க. கருவுற்ற புலியாக இருக்கக்கூடியது வந்து தொண்ணூறு நாட்களில் வந்து இரண்டு அல்லது மூன்று குட்டிகளை வந்து ஈனும். அந்த குட்டிகளை வந்து இரண்டு ஆண்டுகள் வரை வளர்த்து வரும். அது வேட்டையாட கற்றவுடன் அவற்றுக்கான எல்லைகளை பிரித்து தனியாக அனுப்பிவிடும். இது கூட வச்சுக்காது ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஒரு கா புலி வந்து ஒரு காட்டோட வளத்தை குறிக்கக்கூடிய குறியீடு அப்படின்னு சொல்கிறாங்க. புலி வந்து தனக்கான உணவை வேட்டையாடிய பின்பு வேறு எந்த விலங்கையுமே வேட்டையாடுவதில்லை. இதனால் இதை வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா பண்புள்ள விலங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது காட்டுக்கு அரசன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சிங்கத்தை தான் சொல்கிறோம். ஆனால் உலகில் வந்து ஆசிய சிங்கம், ஆப்பிரிக்க சிங்கம் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகை சிங்கங்கள் இருக்குது. யானையும் அதே மாதிரி தான், ஆசிய யானை, ஆப்பிரிக்க யானை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதே மாதிரி தான் சிங்கமும் ரெண்டு வகையில் இருக்குது. இந்தியாவில் வந்து குஜராத் மாநிலத்தில் கிர் சரணாலயத்தில் மட்டுமே வந்து ஆசிய சிங்கங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா குஜராத்தில் இருக்க கிர் சரணாலயத்தில் வந்து ஆசிய சிங்கங்கள் இருக்குது. அடுத்து நீளம், உயரம், பருமன், எடை, பலம், வேட்டை திறன் ஆகிய அனைத்திலுமே சிங்கத்தை விடவே சிங்கத்தை விட எது உயர்ந்தது அப்படின்னாக்கா புலி. இதனால வந்து இயற்கை விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னா புலியை தான் வந்து காட்டுக்கு அரசன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இது வந்து புள்ளிமான். இந்தியாவில் வந்து சருகுமான், மிலாமான் மூன்று வகையான மான்கள் வந்து இருக்குது. சருகுமான், மிலாமான், வெளிமான் அப்படின்னு சொல்லிட்டு. இதுங்களை விட அழகுல சிறந்தது எதுனா நம்ம நமக்கு தமிழ்நாட்டில் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய புள்ளிமான் தான் வந்து அழகுல சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.